அனைவருக்கும் இனிமையான குரல் வணக்கம், தமிழ் வணக்கம். இது Magizhchi Fm, ஆனந்தத்தின் அலைவரிசையில் உங்கள் சிநேகிதி உஷா நந்தினி சதீஷ்குமார். கடவுள் படைத்த உலகம், அதை காப்பதற்கே நாம் பிறந்தோம். இறைவன் படைத்த உன்னதத்தை உயிர்ப்பிக்கவே நாம் வளர்ந்தோம். உணவே மருந்தாய் அமைந்த காலம் போய் இன்று பலருக்கு மருந்தே உணவாகி போனது. விலை மதிப்பில்லா இயற்கையை சிதைத்ததால் இன்று விலை கொடுத்து நோயினை வாங்கி வந்தோம். காற்றினை மறந்துவிட்டு ஏர்கூலரை தேடினோம். காய்கறிகளை மறந்துவிட்டு சாண்ட்விட்சை நாடினோம். நவீனம் என பெயரிட்டு இயற்கை எனும் இன்பத்தை தொலைத்தோம். இயந்திரங்களின் இரைச்சலுக்கு பழகிவிட்ட நம் செவிகள் அழிந்து வரும் இயற்கையின் அவல ஓசைக்கு சற்று செவி சாய்த்தாலே போதும், இயற்கையை பாதுகாத்து விடலாம். ஆம் நேயர்களே, இன்று ஜூலை 28ஆம் தேதி உலக இயற்கை பாதுகாப்பு தினத்தை பற்றி தான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். உலக இயற்கை பாதுகாப்பு தினம் பூமியின் இயற்கை வளங்களை பாதுகாப்பது பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் மேம்படுத்துவதும், பூமியின் வரையறுக்கப்பட்ட இயற்கை வளங்களின் நிலையான பயன்பாட்டை ஊக்குவிக்கவும் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 28ஆம் தேதி உலக இயற்கை பாதுகாப்பு தினம் அனுசரிக்கப்படுகிறது. உலகில் உள்ள இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்காக பன்னாட்டு இயற்கை பாதுகாப்பு சங்கம் 1948ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. உலகத்தில் ஏற்பட்டிருக்கும் சூழல் பிரச்சினைக்கு தீர்வு காணவும் அதனால் ஏற்படும் சவால்களை உலகம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆகவே இயற்கையை நாம் பாதுகாப்போம் என்கிற நோக்கில் இந்நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. எனவே நாம் மரங்களை வளர்ப்போம், மழையை சேமிப்போம், விவசாயத்தை காப்போம், இயற்கை வளங்களை பாதுகாப்போம், இன்பமாய் வாழ்வோம். மீண்டும் நல்லதொரு நாளில் சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.